எண்பத்தி மூன்று எண்பத்தி நாலில் வந்து ஓடுறாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக இந்த வேகத்தில் வந்து அனுமதிக்கப்படையில் ஓடுறதுக்கு. ஸோ பஸ்ஸுக்குள்ளே இருந்து போய் கொண்டிருக்கிறோம், கட்டி கொண்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே வந்து வேறு லெவலில் இருக்குது. சுற்றி போய் பார்க்குறதுக்கு வந்து இது வரைக்கும் யாருமே அனுமதிக்கப்படையில. பஸ் போனால் அங்கிருந்து வந்து எந்த வாகனங்களுமே வர முடியாது. So hi hello viewers, welcome to Nithu Vlogs. So இந்த வீடியோவில் யாழ்ப்பாணத்துலேருந்து முல்லைத்தீவுக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, பைக் ட்ராவல், அப்புறமா வந்து நடந்து போகிறது கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் பஸ் ட்ராவல் வந்து அடிக்கடி பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து முல்லைத்தீவுக்கு வந்து பஸ்ஸில் போக போகிறோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம் யாழ்ப்பாணம் அரசாங்க பேருந்து நிலையத்தில் வந்து நிற்கிறோம். ஸோ இங்கேருந்து தான் எங்களுடைய பயணம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதிகமான மக்கள் வந்து அரசாங்க பேருந்துக்கும் அதிகமாக வாடுறது என்னதுக்காகன்னு சொன்னால் குறிப்பிட்ட டைமுக்கு வலிக்கிடும். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட டைம்லேயும் வந்து போய் சேர்ந்துடும், இடங்களுக்கு வேகமாகவும் போய் சேர்ந்துடும். தனியார் வந்து அப்படி இல்லை. தனியார் வந்து எல்லா நேரங்கள்லேயும் அவைலபிளாக இருந்தாலும் கொஞ்சம் சிடிபி பஸ் வந்து போகிற அரசாங்க பஸ் போகிறத விட வந்து தனியார்ட்ட கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். ஸோ எல்லா இடத்துலையும் அப்படி தான் நடக்குமென்று எனக்கு தெரியலை. இலங்கையில் வந்து பொதுவாக இப்படி தான் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ பஸ்ஸுக்குள்ளே இருந்து போய் கொண்டிருக்கிறோம். ஸோ யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் வந்து ரொம்ப டிராஃபிக்கான ஒரு ஏரியா. யாழ்ப்பாணம் டவுன் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப டிராஃபிக்கான ஏரியா. ஸோ இங்காலேருந்து வாகனம் அங்கால போகிறதுன்னு சொன்னாலே நிறைய நேரமாகும். நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் வேறு கார் இல்லாட்டிக்கு ஓட்டோ இல்லாட்டிக்கு பஸ் எதில் போக போகிறீங்கன்னு சொன்னாலும் கொஞ்சம் லேட்டாகி தான் இதுக்குள்ளால போக வேண்டி இருக்கும்னு சொன்னால் அவ்வளோ க்ரௌட்டாக இருக்கும். நிறைய கடைகள் இருக்குது, பொது வைத்தியசாலை இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து நிறைய மக்கள் வந்து போகிறவங்க. ஸோ அதால் வந்து இப்படி பெரிய பஸ்ஸோ இல்லாட்டிக்கு வேன்களில் வந்து ட்ராவல் பண்ணுறது இதுக்குள்ளே கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். ஸோ நாங்கள் இப்போ வந்து யாழ்ப்பாணம் கேஎஃப்சி ரோட்டால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். அங்கால வந்து மணிக்கூடு சந்தி இருக்குது. இந்த மணிக்கூடு சந்தியால் அப்படியே திரும்பி நாங்கள் யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு போய் தான் நாங்கள் வந்து ஏ நைன் ரோட்டுக்கு ஏறி அப்படியே வந்து கச்சேரியால் போயிட்டு மெயின் ரோட்டால் தான் இந்த பஸ் போகும். ஸோ இன்னொரு பாதை ஒன்று இருக்குது, சங்குப்பிட்டி பாலத்தால் போகிறது. சங்குப்பிட்டி பாலத்தால் வந்து ப்ரைவேட்டாக நாங்கள் ஏதாவது பைக்லேயோ இல்லாட்டிக்கு நம்முடைய வாகனத்தை போனால் அந்த வாகனங்கள் சங்குப்பிட்டி பாலத்தால் வந்து போகிறது. அது கொஞ்சம் கிட்ட பாதை அப்படின்றதால வந்து சங்குப்பிட்டி பாலத்தை வந்து சூஸ் பண்ணுவாங்க. நூலகத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்ச்சுரல் ஹால் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோல் வந்து இந்திய தூர தூதரத்தால் வந்து கட்டப்பட்டது. ஸோ அதுவும் வந்து லைப்ரரிக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இங்கால வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்சவால் நிர்மாணிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு கட்டிடம் வந்து கட்டி கொண்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ளேயும் வந்து எக்கச்சக்கமான தூரத்துக்கு தான் இது போகுது இந்த கட்டிடம். ஸோ இந்த பின்பகுதியெல்லாம் போய் பார்க்க முடியும். ஸோ வேறு லெவலில் இருக்குது. யார் எதுக்காக கட்டுறாங்கன்னு தெரியல. ஆனால் மஹிந்த ராஜபக்சவால் அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து அப்போ தொடங்கின ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி தான் அதில் வந்து போட்டில் போட்டிருக்காங்க. ஸோ இப்படியோ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மோல் பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய பூங்கா, அந்த கச்சேரிக்கு முன்னுக்கு தான் இந்த பூங்கா இருக்குது. ஸோ கச்சேரிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண கோட்டை இருக்குது. ஸோ இதுக்குள்ளே வந்து யாருமே போக இயலாது. இது கவர்மெண்டோட ஒரு ப்ராப்பர்ட்டியாக வந்து இருக்குது. ஸோ எதுக்காக வந்து அப்படி யாருமே போக முடியாமல் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிறாங்களோ தெரியல. ரொம்ப பழைய காலத்து ஒரு கட்டிடம் உண்டு. ஆனால் யாராச்சும் சுற்றி போய் பார்க்குறதுக்கு வந்து இது வரைக்கும் யாருமே அனுமதிக்கப்படையில, யாருமே வந்து விடுறதையுமே இல்லை. பட் எனக்கும் ஒரு ஆசை உண்டு உள்ளுக்க போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை நாங்கள் போயிட்டு கேட்டிருந்தோம். பட் உள்ளுக்குள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சில பேர் வந்து போகிறவங்களும் ஆனால் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எதுவுமே வந்து பெருசாக கூகுளில் இல்லாட்டி எதுலேயுமே வந்து இருக்காது அதை பற்றி. ஸோ இந்த வீடியோஸில் எல்லாம் அதிகமான அரசாங்க பேருந்துகள் வந்து அடிக்கடி காணுவீங்க. அப்படின்னு சொன்னால் இங்கால வந்து அரசாங்க பேருந்து அப்படின்னு சொன்னால் ரெட் கலரில் வந்து அடிச்சிருப்பாங்க. ஸோ அதால் வந்து நிறைய பஸ்ஸை வந்து ரோட்லேயே காணலாம். அடிக்கடி ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ண போகிறீங்க, மெயின் ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணிக்க அடிக்கடி வந்து அரசாங்க பேருந்தை காணுவீங்க. அதை விட ப்ரைவேட்டும் வந்து ஓடுது தான். அதை விட வந்து அரசாங்கத்தோட பஸ் வந்து அதிகமாக ஓடுது. அதால் தான் வந்து அதிகமாக காணக்கூடிய மாதிரி இருக்குது அரசாங்க பஸ்ஸை. ஸோ இப்போ வந்து ஆனையிறவு உப்பளத்தால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஸோ ஆனையிறவு உப்பளத்தை வந்து வெளியில இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில காலங்களில் வந்து பெரிய கிடுகாலை இல்லாமல் அந்த தென்னை ஓலையால் பின்னப்பட்ட கிடுகாலை வந்து ஃபுல்லாக மூடி இருப்பாங்க. இதை வந்து ஸோ இலங்கையில் இருக்கக்கூடிய வாகனங்கள் பஸ்ஸுகள் எல்லாமே வந்து குறிப்பிட்ட வேகத்தில் தான் எந்த ரோட்லனாலும் ஓட முடியும். ஆனால் இவங்க வந்து ஓடுறது எண்பது எண்பத்தி அஞ்சுல எல்லாம் ஓடுவாங்க. இது ஆக்சுவலாக வந்து மிகச் சரியான துல்லியமான வேகமாக இருக்காது. ஏன்னு சொன்னால் நான் கூகுள் மேப்பில் தான் இதை வந்து பார்த்து இருக்கேன். கூகுள் மேப்பில் வந்து டிரெக்ஷனை போட்டுட்டு ஸ்டார்ட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ வேகத்தில் போகுது அப்படின்ட்டு விழும். எண்பத்தி மூன்று எண்பத்தி நாலில் வந்து ஓடுறாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக எந்த வேகத்தில் வந்து அனுமதிக்கப்படையில் ஓடுறதுக்கு. இலங்கையில் எந்த ரோட்டுலையும் வந்து பஸ் இந்த வேகத்துக்கு போகலாமான்னு சொல்லி எனக்கு தெரியலை. மேக்ஸிமம் வந்து எழுபதுன்னு நினைக்கிறேன், எழுபது தான் போகலாமெண்டு. ஆனால் இவங்க அடிக்கடி வந்து ஓடுறதுல இவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல போலீஸ் நிற்பார்கள் அப்படின்ட்டு. இல்லாட்டிக்கு அங்கேருந்து வர பஸ்ஸில் வந்து கண்டக்ட் வச்சுருப்பாங்களா, அப்போ அவங்களும் சொல்லிட்டு வருவாங்க இந்த இடத்துல நிற்கிறவங்கன்ட்டு. இந்த பாதையால் வந்து நேராக போனால் வவுனியா போகலாம், இங்கால வந்து முல்லைத்தீவுக்கு இதால் போனால் அப்படியே வந்து நாங்கள் முல்லைத்தீவுக்கு போகலாம். ஸோ நாங்கள் முல்லைத்தீவு போகிறதால பஸ்ஸும் வந்து இந்த பாதையால் திரும்பி நிற்கிது. ஸோ இதில் வந்து சந்தி அப்படின்றதால வந்து கொஞ்சம் பேர் ஏறுவாங்க. ஸோ நின்று தான் கண்டிப்பாக போவாங்க. ஸோ இங்கால எல்லாம் வந்து பெரிய காட்டு ரோட்டாக தான் இருக்கும். இது வந்து விஸ்வமடு காட்டு பகுதி, செமையான ஒரு இடம். ட்ராவல் பண்ணும்போது நின்று பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு இடம்னு சொன்னால் இந்த நாகஞ்சோலை வனப்பகுதியை தான் சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா டைம்லையும் வந்து இந்த ரோட்டால் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவம் ஃபீலிங்காக இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு இடம், நேச்சரான இடம்னு சொன்னால் இதுக்குள்ளே எங்கட வடக்கு பகுதியில் இருக்கிற சூப்பரான ஒரு நேச்சரான இடம்னு சொன்னால் இந்த நாகஞ்சோலை தேக்கங்காடை வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து முதல் புலிகள் இருந்த காலத்தில் தான் இங்கே வைக்கப்பட்டது. ஸோ இது இப்போ வந்து சரியான குறை அடர்த்தியெல்லாம் சரியான குறைஞ்சிட்டு நாங்கள் முதல் ஆரம்ப காலத்தில் வரைக்குள்ள வந்து சரியான அடர்த்தியான மரங்கள் வந்து இதுக்குள்ளே இருந்தது. ஆனால் இப்போ வந்து சரியான குறைஞ்சிட்டு அது காரணம் வந்து என்னென்னு தெரியல. ஆனால் எங்களை வந்து காடுகள் வந்து அதிகமாக அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லி அடிக்கடி நியூஸ்கள் வாரதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ வந்து இலங்கையில் சிறுபோகம் நடந்து கொண்டிருக்கு. இந்த வன்னி சைட்டில் தான் அதிகமாக வந்து இந்த சிறுபோகத்தை காணுவீங்க. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய குளங்கள் ஆறுகள் எல்லாம் இருக்குது. அதால் சிறுபோகம் வந்து அதிகமாக நடந்து கொண்டிருக்குது. ஸோ இப்போ வந்து அருவி வெட்டு காலம். ஸோ பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப இயற்கையான இடங்களால் ட்ராவல் பண்ணால் ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து இலங்கையில் சரியான வெயில் காலம், ம மதியமெல்லாம் சரியான வெயிலாக இருக்கும். ஸோ இந்த காலப்பகுதிகளில் பஸ் விண்டோ சீட்டில் வந்து இருக்கிறது அவ்வளவு சிரமமாக இருக்கும். அதை விட நடுவில் ஏறி இருக்கலாம் போல இருக்கும். ஸோ இப்போ வந்து முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய வட்டுவாகல் பாலத்தில் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இது ரொம்பவே வந்து ஒரு சின்ன ஒரு பாதை, ஒரு பஸ் மட்டும் தான் போகலாம். ஒரு பஸ் போனால் அங்கேருந்து வந்து எந்த வாகனங்களுமே வர முடியாது. ஸோ இங்கேருந்து ஒரு பஸ் போகுதுன்னா அங்கேருந்து வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே வந்து இந்த பாலத்துக்குள்ளே என்டர் ஆகாமல் வெளியில் நிற்கணும். ரொம்ப வந்து மழை காலங்களாக இருக்கிற நேரங்களில் வந்து வட்டு வாய்க்கால் பார்க்க பாலத்தால் வந்து போகிறது செம்மையாக இருக்கும். என்னென்னு சொன்னால் ரெண்டு பக்கம் வந்து தண்ணி பாஞ்சு கொண்டிருக்கும். அதிகமான மழை அப்படின்னு சொன்னால் இந்த ரோட்டை பிளாக் பண்ணி கூட மேலால் கூட தண்ணி பாஞ்சு கொண்டிருக்கிற காலங்களும் வந்து இந்த பட்டுவாழ் பாலத்தில் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் வந்து முல்லைத்தீவுக்கு வந்துட்டோம். முல்லைத்தீவுல இருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவுக்கு வர மட்டும் சில இடங்களில் வந்து நான் வீடியோவில் காட்டி கொண்டு வந்திருப்பேன். ஸோ நிறைய பேர் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. இதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து முல்லைத்தீவு கூட அடிக்கடி வந்து போகிறவங்களும் வந்து இந்த வீடியோவை பார்க்கக்கூடும். ஸோ நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய அரச பேருந்து சேவையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சில நேரங்களில் வந்து அரை மணி நேரத்துக்கு போய் சேரக்கூடிய இடத்தை வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே வச்சு உருட்டி ஓடிக்கொண்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாழ்ப்பாணத்திலேருந்து முல்லைத்தீவுக்கு வர பகுதியில் இல்லாட்டி முல்லைத்தீவை தாண்டி போகிற இடங்களில் வந்து சும்மா நேச்சரான இடங்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பஸ்லேயோ பைக்லேயோ ட்ராவல் பண்ணுறது இங்கால வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஸோ உங்களுக்கும் வந்து இங்கால ட்ராவல் பண்ணுறது பிடிக்குமா அப்படின்றத வந்து கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.